தமிழக சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் கவுண்ட் டவுன் தொடங்கிவிட்டது. ஒருபுறம் அதிமுக, பாஜக, பாமக மெகா கூட்டணி, மறுபுறம் திமுகவின் அசுர பலம் என ஜாம்பவான்கள் மோதிக்கொள்ளும் வேளையில் முதல் முறையாக தேர்தல் களம் காணும் Tamilaga Vettri Kazhagam தனது வியூகங்களை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தியுள்ளது. சிபிஐ விசாரணை, சம்மன் என பல நெருக்கடிகள் தன்னை சூழ்ந்திருந்தாலும் தனது அரசியல் இலக்கில் இருந்து ஒரு இன்ச் கூட பின்வாங்காத Vijay தனது கட்சியின் மிக முக்கியமான தேர்தல் பிரச்சார குழுவை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். ஜனநாயகன் படத்தின் ரிலீஸ் சிக்கலில் இருந்தாலும் நிஜ வாழ்க்கையின் ஜனநாயகன் தனது தேர்தல் ரிலீஸுக்காக தீவிரமாக உழைக்க தொடங்கிவிட்டார். எல்லா தொகுதிகளிலும் நமது கொடி பறக்க வேண்டும், எல்லா தொகுதிகளிலும் நமது கொள்கை ஒலிக்க வேண்டும் என்பதே Vijay இன் கட்டளை. இந்த குழுவின் அறிவிப்பை தொடர்ந்து வரும் வாரங்களில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தவெகவின் பிரச்சார வாகனங்கள் அணிவகுக்க தொடங்கும். Vijay அமைத்துள்ள இந்த ஜி டென் குழு திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு திராவிட கட்சிகளின் கோட்டைகளிலும் ஓட்டை போடுமா? பத்து பேர் கொண்ட இந்த குழுவின் வியூகம் Vijay யை தமிழகத்தின் முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைக்குமா? Vijay இன் அடுத்த கட்டம் சேலம் மாநாடு. இந்த குழுவின் முதல் சவால் அங்கேதான் தொடங்குகிறது. தமிழக அரசியலில் இது ஒரு வரலாற்று மாற்றத்திற்கான தொடக்கமா என்பதை காலம் சொல்லும். Vijay அமைத்துள்ள இந்த பத்து பேர் கொண்ட பிரச்சார குழுவில் செங்கோட்டையனின் அனுபவம் தவெகவுக்கு திருப்பு முனையாக அமையும் என்று நீங்கள் கருதுகிறீர்களா? உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.